Hi students, welcome to Muppadai Defence Academy. RRB Group டிக்காக நம்ம டாப் 20 கேள்விகள் வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ ஜிஏல ஜெனரல் அவேர்னஸ்ல ஸ்ட்ராட்டஜிக்கில இருந்தும் கேள்வியில இருந்து ஸ்ட்ராட்டஜிக்கு நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ரைட். இப்போ ஸ்ட்ராட்டஜிக்கில குறிப்பிட்டு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா, கேம்ஸ் ரிலேட்டடா, டிராபிஸ், நம்பர் ஆஃப் பிளேயர்ஸ், அல்லது நம்பர் ஆஃப், அதாவது அந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான பிளேயர்ஸ், ஓகே, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஓகே, அந்த கொஸ்டின் ஃபுல்லாவே ஒரே ரிலேட்டடா தான் இருக்கும். ஒவ்வொரு கேம்ஸ், டிராபி, ஒவ்வொரு நம்பர்ஸ் இதெல்லாம் ஞாபகம் வைக்கிறதுக்கு அங்கங்க சின்ன சின்ன ஷார்ட்கட் சொல்லி தந்துடுறேன், கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாமே கொஞ்சம் ரிமெம்பர் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நிறைய மனப்பாட சக்தி இருந்தாதான் இந்த மாதிரி கேள்விகள் நம்ம அதை கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேர். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, which state won the 2025 Santosh Trophy? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சந்தோஷ் டிராபி என்ன கேமுக்கு தெரியும்? ஓகேங்களா? சந்தோஷ் டிராபி எதுக்காக அப்படின்னா ஃபுட்பால். ஓகேங்களா? சந்தோஷ் டிராபி எதுக்காகனா ஃபுட்பால், கால்பந்து ஆட்டத்துக்காக தான் இந்த சந்தோஷ் கோப்பை. ஓகேங்களா? இப்ப சந்தோஷ், என் கூட படிச்ச பையன் ஒரு சந்தோஷ் இருக்கா, அவன் ரொம்ப ஒரு பெரிய ஃபுட்பால் மேல அவனுக்கு ரொம்ப கிரேஸ். ஓகேங்களா? மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஆர்வம் கொண்டவன் ஃபுட்பால்ல. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுதான் ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சந்தோஷ் நியர் நேமுக்கு ஃபுட்பால், இப்போ ஃபுட்பால் டிராபி தான். ஓகேங்களா? 2025ல யார் வின் பண்ணா அப்படின்னா வெஸ்ட் பெங்கால் வின் பண்ணாங்க. ஓகேங்களா? வெஸ்ட் பெங்காலுக்கும் கேரளாவுக்கு தான் போட்டி இருந்தது ஃபைனல் மேட்ச்ல. கேரளா ரன்னர் அப், ரன்னர் அப்னா செகண்ட் பிளேஸ், வெஸ்ட் பெங்கால் வின் பண்ணிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் வந்து இதை தொடர்ந்து வின் பண்றாங்க. 33வது கப்பு. ஓகேங்களா? இதை அவங்களுக்கு தொடர்ந்து நிறைய தடவை வின் பண்ணிருக்காங்க சந்தோஷ் டிராபில. 33வது தடவையா வெஸ்ட் பெங்கால் வந்து இதை வின் பண்றாங்க ஃபுட்பால்ல. ஓகேங்களா? இது அல்லாம ஃபுட்பாலை பொறுத்த வரைக்கும் ஃபுட்பால எத்தனை நம்பர் ஆஃப் பிளேயர்ஸ் கேட்பாங்க. ஃபுட்பால்ல 11 பிளேயர்ஸ். ஓகேங்களா? ஃபுட்பால்ல 11 பிளேயர்ஸ். அப்புறம் ஃபுட்பால் சம்பந்தமா வேற டிராபிஸ் என்ன அப்படின்னா துரந்த் கப். ஓகேங்களா? துரந்த் கேட்பாங்க, துரந்த் கப். ஓகேங்களா? அப்புறம் சஞ்சய் கோல்டு டிராபி, இதெல்லாமே ஃபுட்பால் சம்பந்தமா இருக்கக்கூடிய டிராபிஸ். ஓகேங்களா? ரைட்டா? ரைட். அப்ப இதை பாத்துக்கோங்க. அதே மாதிரி இந்தியன் ஃபுட்பால் ஃபெடரேஷன் பாத்துக்கோங்க, இயர் பாத்துக்கோங்க. இந்தியன் ஃபுட்பால் ஃபெடரேஷன் தான் இந்த மாதிரி இந்த விஷயத்தை தான் ஆர்கனைஸ் பண்றாங்க. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்த கொஸ்டின் போலாமா? சந்தோஷ் டிராபி பத்தி பார்த்துட்டோம். அடுத்த கொஸ்டின் வாக்கர் கப். பாருங்க, திருப்பியும் இந்த கப்பு டிராபி நிறைய வார்த்தை வரும். ஓகே, 20-30 டிராபிஸ் இருக்கு, ஒவ்வொரு கேமுக்கும் 4 டிராபிஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வாக்கர் கப் எப்ப என்ன ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம்? வாக்கர் யார் அதிகமா வாக்கிங் போவா? பணக்காரங்க அதிகமா வாக்கிங் போவாங்க. பணக்காரங்க விளையாடக்கூடிய விளையாட்டு இந்த ஆப்ஷன்ல என்ன இருக்கு அப்படின்னா கால்ஃப். ஓகேங்களா? கோல்ஃப். ஓகேங்களா? பணக்காரங்க விளையாடக்கூடிய விளையாட்டு, பணக்காரங்க வாக்கிங் போவாங்க. இப்போ வாக்கர் கப் அப்படின்னா கோல்ஃப்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இது அல்லாம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கோல்ஃப் ரிலேட்டடா அல்லது வேற ரிலேட்டடா என்ன இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா கோல்ஃப் ரிலேட்டடா கனடா கப். ஓகேங்களா? கனடா கப்பு, அப்புறம் வந்து வேர்ல்டு லெவல்ல நுமோரா டிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு கோல்ஃப் ரிலேட்டடான கேம்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ரைட்டா? Walker cup. Next question போலாமா? Next question Next question, Eklavya award ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த மாதிரி அவார்ட்ஸும் கேட்பாங்க. அப்ப ஏகலைவா அவார்ட்ஸ் வந்து 1993ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஓகே, ஏகலைவா அவார்ட்ஸ் வந்து 1993ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த விருது வழங்குபவருக்கு 2 லட்சம் பரிசு. இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ல எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ஆர்ஆர்பி சம்பந்தமா எஸ்எஸ் சம்பந்தமா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ 2 லட்சம் பரிசு 1993ல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. யாரு கொடுக்குறா ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? கர்நாடகா கவர்மெண்ட், மத்திய பிரதேச கவர்மெண்ட், அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா கொடுக்குறாங்க. ராஜஸ்தான் மட்டும் எஜுகேஷன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அது நம்ம தேவைப்பட வேணாம். கர்நாடகா கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரியானா கவர்மெண்ட், மத்திய பிரதேஷ், இந்த 3 கவர்மெண்ட் வந்து ஏகலைவா அவார்டு கொடுக்குறாங்க 2 லட்சம் 1993ல. ஓகே, எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான அவார்ட்ஸ். ஓகேங்களா? ஸ்போர்ட்ஸ்ல நான் சொன்ன கர்நாடகா பிளேயர்ஸ் யார், அவங்க ஓன் ஸ்டேட் பிளேயருக்கு தான் கொடுக்கணும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு KL ராகுல் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஃபேமஸ் கிரிக்கெட் பிளேயர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மயங்க் அகர்வால் வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இவரெல்லாம் ஏகலைவா அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஏகலைவன் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? நம்ம மகாபாரதங்கள்ல எல்லாம் ஏகலைவன்ங்கிறது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு டீச்சர் மாதிரியான ஒரு இது பார்த்திருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ ஏகலைவா அவார்டு எதோட தொடர்புடையது? விளையாட்டுடன் தொடர்புடையது, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்திரா காந்தி கோல்டு கப். இந்த மாதிரி தலைவர்களுடைய நேமை வச்சு கண்டிப்பா கப் இருக்கும். இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, இந்த மாதிரி கப்ஸ் எல்லாம் இருக்கும். இப்ப இந்திரா காந்தி தங்க கோப்பை எதனோட தொடர்புடையது அப்படின்னு கேட்பாங்க. இப்ப இந்திரா காந்தி யாரு? இந்தியாவுடைய முன்னாள் prime minister, woman, first woman prime minister. அப்போ நேஷனல் லெவலான லீடருக்கு இந்தியாவுடைய நேஷனல் கேமை தானே வைக்கணும். அதுதான் அந்த லாஜிக். அப்படியே யோசிச்சு பாருங்க. லாஜிக்கா கொஞ்சம் ஷார்ட்கட் சொல்லித்தரேன், உங்களுக்கு ஏத்துக்கிட்டீங்கன்னா அதை ஏத்துக்கிட்டு நீங்க ஏத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ இந்திரா காந்தி தங்க கோப்பை வந்து பாத்தீங்கன்னா ஹாக்கி, ஏன்னா அவங்க நேஷனல் பிளேயர்னால ஹாக்கி, அதுவும் குறிப்பிட்டு உமன்ஸ் ஹாக்கி, பெண்கள் ஹாக்கி பிளேயருக்கான ஹாக்கிக்கான ஒரு பரிசு தான் இந்திரா காந்தி கோப்பை விருது, தங்க கோப்பை விருது. ஓகேங்களா? ரைட். இப்ப இது இல்லாம பேஸ்கெட் பால், கூடைப்பந்து, கூடைப்பந்து தொடர்பா ஏதாவது டிராபி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிசி குப்தா. ஓகேங்களா? பிசி குப்தா டிராபி. ஓகேங்களா? பிசி குப்தா டிராபி வந்து எது? பேஸ்கெட் பால், கூடைப்பந்து சம்பந்தமான ஒரு டிராபி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which are the following national trophies cups related to badminton அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? பேட்மிண்டன் தொடர்பான கீழ் வரக்கூடியதுல என்ன டிராபி அப்படின்னு கேக்குறாங்க. பார்க்கும்போது சந்தா கோப்பை. ஓகேங்களா? சந்தா கப், சந்தா கப் தான் பாத்தீங்கன்னா நேஷனல் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் கொடுக்கக்கூடியது. அதுதான் பேட்மிண்டன் கோப்பைக்கான. ஓகேங்களா? ரைட். பேட்மிண்டன் கேம் தொடர்பான ஒரு கோப்பைனா சந்தா கோப்பை. ஓகேங்களா? Next question, அடுத்து கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகளில் 3 முறை நடத்திய முதல் நகரம் எதுன்னு கேட்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒலிம்பிக்கிறது 2 இருக்குது, ஒன்னு கோடைக்காலம், இன்னொன்னு குளிர்காலம் இருக்குது. ஓகேங்களா? அதுல கோடைக்கால ஒலிம்பிக்க 3 முறை ராட்டுறதே அவங்க தான் நடத்திருக்காங்க. 3 முறை நடத்தியதுன்னா பாருங்க, ஃபேமஸான சிட்டியா தான் இருக்கணும். அப்ப லாஜிக்கா ஃபேமஸான சிட்டிங்கன்னா எல்லாத்தோட ஃபேமஸான லண்டன். லண்டன் தான் 3 தடவை கோடைக்கால ஒலிம்பிக் நடத்திருக்காங்க. ஓகேங்களா? இப்ப ரீசெண்டா ஒலிம்பிக் நடந்தது, அதை முடிச்சு விட்டுருங்க. அடுத்து ஒலிம்பிக் எங்க நடக்க போகுது பாத்துக்கோங்க, கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? 2026 வின்டர் ஒலிம்பிக் நடக்க போகுது. ஓகே, எங்க வச்சு நடக்க போகுது நல்லா கவனிச்சுக்கோங்க. வின்டர் ஒலிம்பிக், குளிர்கால ஒலிம்பிக் தான் 2026. எங்க? இத்தாலியில நடக்க போகுது, இத்தாலியில நடக்க போகுது. ஓகேங்களா? அதே மாதிரி 2028 கோடைக்கால ஒலிம்பிக் நடக்க போகுது. அதுதான் யூஎஸ்ஏ, ரொம்ப முக்கியம். யூஎஸ்ஏல அதுவும் மெயினா லாஸ் ஏஞ்சல்ஸ் அங்க நடக்க போகுது. ஓகே, 2028 ஒலிம்பிக் ரொம்ப முக்கியம். ஏன்னா கோடைக்கால ஒலிம்பிக் தான் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஓகேங்களா? ரைட்டா? ரைட், அடுத்து போலாமா? ஒலிம்பிக். ஒலிம்பிக்ல அந்தந்த ஒலிம்பிக்ல புதுசா சேர்க்கப்பட்ட கேமை பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா புதுசா ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஒலிம்பிக் கேட்கறாங்க, சேர்க்கிறாங்க. அடுத்து கிரிக்கெட் கூட ஒலிம்பிக்ல சேர்ப்பதற்கான பரிந்துரை பெரிய அளவுக்கு இருக்குது. குடியரசு சேர்க்கவும் போறாங்க. சேர்த்தா ரசிகர்களுக்கு பெரிய கொண்டாட்டமா தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து சொன்னோம்ல, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். ஒவ்வொரு பிளேயர்ஸ், ஓகே, எந்தெந்த ஸ்போர்ட்ஸ்ல எவ்வளவு பிளேயர்ஸ் இருக்காங்கிறது வரும். ஓகேங்களா? How many players are in their each side of the kabaddi team? அது எப்பவுமே பிளேயர்ஸ் கேட்டாங்கன்னா ஒரு டீமுக்கு எவ்வளவு பேர், எல்லா கேமுமே கபடி, வாலிபால், ஃபுட்பால், கிரிக்கெட் ஒரு டீம் தானே, 2 டீம் தானே போட்டி இருக்கும். இப்போ ஒவ்வொரு டீமுக்கு எத்தனை பேர், கபடி எத்தனை பிளேயர் கேட்பாங்க. 7 பேர். கபடி ஆட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா 7 மெம்பர்ஸ் இருப்பாங்க. கபடிக்கும் நிறைய ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் இருக்குது, சாம்பியன்ஷிப் டிராபி தான் இருக்குது. எப்பவுமே இந்தியா தான் அடிக்கும், கபடியில இந்தியா அடிச்சுக்காது கிடையாது. ஓகேங்களா? ரைட். அப்ப கபடியில வந்து 7 பேர். ஃபுட்பால், ஹாக்கி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரிக்கெட், இந்த 3லையும் 11 பேர். ஃபுட்பாலு, ஹாக்கி, அப்புறம் வேற என்ன சொன்னேன், நம்மளுடைய கிரிக்கெட். ஓகே, இந்த 3 இதுலையும் பார்த்தீங்கன்னா 11 பேர். வாலிபால்ல 6 பேர். ஞாபகம் வச்சுக்கோ. முக்கியமான 15 ஸ்போர்ட்ஸ் இருக்கும். 15 ஸ்போர்ட்ஸுக்கு பார்க்க போறீங்க. ஒரு சில ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நம்பர் ஆஃப் பிளேயர்ஸ் வந்து சேமா இருக்கு. அதான் சொன்னேன், கம்பைண்டா படிச்சுக்கோ. கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, ஹாக்கி 3க்கு 11, வாலிபாலுக்கு 6 பிளேயர்ஸ். ஓகேங்களா? கபடிக்கு 7 பிளேயர்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கொக்கோ விளையாட்டில் அணி எத்தனை பேரு? இது கேள்வி கேட்பாங்க. கொக்கோ விளையாட்டுல ஒருத்தர் எத்தனை பேரு கேட்பாங்க. அப்ப கொக்கோ விளையாட்டு சின்ன வயசுல விளையாடி இருப்பீங்க. ஓகேங்களா? பெண்கள் அதிகமா விளையாடக்கூடிய விளையாட்டு, அவங்களும் விளையாடுறாங்க. ஓகேங்களா? மொத்தம் 9 பிளேயர். கொக்கோல வந்து 9 பிளேயர் விளையாடுறாங்க. இன்னொரு ஒரு கேமுக்கும் 9 பிளேயர். இன்னொரு கேம் என்ன கேமு? பேஸ்பால். ஓகேங்களா? பேஸ்பால். ஓகேங்களா? இது அமெரிக்காவுடைய நேஷனல் ஸ்போர்ட்ஸ். இந்தியாவுக்கு எப்படி ஹாக்கியோ அமெரிக்காவுக்கு பேஸ்பால். அப்போ பேஸ்பாலுக்கு 9 பிளேயர்ஸ், கொக்கோவுக்கு 9 பிளேயர்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க. How many players in the present in the game of lacrosse? ஓகேங்களா? ஒரு சில கேம் தான் கேள்விப்பட்ட மாதிரியே இருக்காதுன்னு நினைப்பீங்க. இது அதே மாதிரி கேம் தான். இதெல்லாம் பெரிய அளவுக்கு இந்தியாவில பிரபலமான கிடையாது, கேள்விப்பட்டோம். யூரோப், அமெரிக்காலாம் விளையாடுவாங்க. லாக்ரோஸ்ன்றது என்ன கேம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ரக்பி கேம் பாத்திருக்கீங்களா? பந்தை பிடிச்சிட்டே ஓடி போய் ஒரு இடத்துல வைக்கணும். அதே மாதிரி இது ஒரு ஹெல்மெட்டை தான் கொடுத்துருவாங்க, ஒரு கூடை மாதிரி இருக்கும். இந்த கோழி பிடிக்கிறது அது ஏதாவது பிடிக்கிற கூடை மாதிரி ஒரு ஸ்டிக் மாதிரி கொடுத்துட்டு அது நெட்டு கொடுத்துருவாங்க. அந்த நெட்டுல பந்தை எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல போய் போடணும். ஓகேங்களா? இது ஒரு வித்தியா. கூகுளில் போயிட்டு இந்த இமேஜ் பாருங்க புரிஞ்சிடும். ஓகே, லாக்ரோஸ் கேம். ஓகே, இது 10 பேர், கரெக்டா 10 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஏதோ ஒரு பையன் 10 பொண்ணுக்கு ரோஸ் கொடுத்தான். ஓகே, ஏதோ ஒரு பையன், ஓகேங்களா, உங்க ஃப்ரெண்டு கூட எவனா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏதாவது ஒரு நேம், நவீன் ஏதாவது ஒரு நேம் வச்சுக்கிட்டு 10 பேருக்கு ரோஸ் கொடுத்தான். லேக் ரோஸ் 10, ரோஸ் 10. ஓகேங்களா? Next question, India will host 2025 BWF World, ஓகேங்களா, World Junior Championship in which city? Okay, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்ம் கேட்டாங்கனாலே அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ பேட்மிண்டன், இதுக்கு என்ன ஒரு கேம் அப்படின்னா பேட்மிண்டன் கேமுக்கானது. ஓகேங்களா? இதை யார் ஹோஸ்ட் பண்ணனா கவுஹாத்தி, அசாம் கவுஹாத்தி தான் இதை வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா ஹோஸ்ட் பண்றாங்க. ஓகேங்களா? அசாம்ல கவுஹாத்தி தான் இது ஹோஸ்ட் பண்றாங்க. பேட்மிண்டன் தொடர்பான ஒரு கேம். ஓகேங்களா? ரைட், இந்தியா தான் ஹோஸ்ட் பண்ணுது. ஓகேங்களா? அடுத்து which country recently won the 13th Sultan Azlan Shah Trophy? ஓகேங்களா? சுல்தான் அஸ்லான் ஷா இந்த நேம் வச்சு பார்க்கும்போது இது வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அரபு கண்ட்ரி நினைச்சிடக்கூடாது, மலேசியா. சொல்ல கவனிங்க, ரீசென்ட்லி வின்னு தான் கேட்கறாங்க, யார் நடத்துறாங்கல. இப்ப நடத்துறது யாருன்னு நான் சொல்றேன். ஓகே, இது வந்து ஒரு மலேசிய கிங்கோடைய நேம ரிமெம்பரலா வைக்கிறதுக்காக ஒவ்வொரு வருஷமும் மலேசியா நடத்தக்கூடியதுதான் சுல்தான் அஸ்லான் ஷா டிராபி. ஓகேங்களா? இது எந்த கண்ட்ரி இப்போ வின் பண்ணது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜப்பான். ஓகேங்களா? இப்போ ரீசெண்டா வின் பண்ணது ஜப்பான். கடைசி மேட்ச் வந்து ஜப்பானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்தது. அதை ஜப்பான் வந்து வின் பண்ணிட்டு ஹாக்கி, ஓகேங்களா, மென்ஸ் ஹாக்கிக்காக நடக்கக்கூடியது. என்ன கேம் கூட பார்த்து வச்சுக்கணும்ல, சுல்தான் அஸ்லான் ஷா வந்து ஹாக்கிக்காக. அப்போ ஹாக்கியில ஒரு காலத்துல இந்தியா பெரிய பெர்ஃபார்ம் பண்ணது, இப்போ ரீசெண்டா தான் பெரிய பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. Which country will host the inaugural Olympic e sports games? ஓகேங்களா? ஒலிம்பிக் மாதிரியான ஒரு ஸ்போர்ட்ஸ் கேம் போருக்கு 2025 சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த 2025 பிளான் பண்ணாங்க, ஆனா நடக்கல. 2027ல தான் நடக்க போகுது. போஸ்ட்போன் பண்ணி வச்சுட்டாங்க, தள்ளி வச்சுட்டாங்க. யார் தான் ஹோஸ்ட் பண்றா? சவுதி அரேபியா தான் ஹோஸ்ட் பண்ணுது. ஓகேங்களா? ரைட், சவுதி அரேபியா ஹோஸ்ட் பண்ணுது. அடுத்து which country will host பாருங்களேன், இந்த ஹோஸ்ட் வின்னு அந்த டிராபி எது ரிலேட்டட். ஹோஸ்ட்னா யார் நடத்துறா? ஆண்டுக்காக தொடக்க கொக்கோ உலக கோப்பை எந்த நாடு நடத்துகிறது? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டைம் ஹிஸ்டரியில கொக்கோ வந்து நம்ம தான் ஹோஸ்ட் பண்றோம். ஓகேங்களா? இந்தியா தான் ஃபர்ஸ்ட் டைம். அதை கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா 25 கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல கேட்கலாம். ஓகேங்களா? 2025 உடைய ஹோஸ்ட்ல வந்து கம்பல்சரி ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா வந்து இதை ஹோஸ்ட் பண்ணிருக்கு. ஓகேங்களா? Next question, Which team won the Women's Premier League? எப்படி பாருங்க, ஐபிஎல் மாதிரி இப்ப என்ன வந்திருக்கு, ஆல்ரெடி போயிட்டு தான் வந்திருக்கு. ஓகேலா? உமன்ஸ் பிரீமியர் லீக் WPL நடந்துட்டு தான் இருக்குது. அதுல 2025 யார் டைட்டில் அடிச்சா, அமெரிக்கால யார் டைட்டில் அடிச்சா அப்படி சரி, ஐபிஎல் யார் டைட்டில் அடிச்சா அப்படின்னா டக்குன்னு சொல்லிடுவீங்க. ஓகேங்களா? ஆனா இது உமன்ஸ் பிரீமியர் லீக். ஓகேங்களா? இதுல யாரு? இதுல மும்பை இந்தியன்ஸ். ஓகேங்களா? நம்ம ஐபிஎல் நிறைய அடிப்பாங்க. இந்த தடவை ராயல் சேலஞ்ச் அடிச்சுட்டு இப்போ லாஸ்ட் மேட்ச் வந்து ஃபைனல்ல வந்து இவங்களுக்கு இவங்களுக்கு தான் போட்டி. ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி இருந்தது. மும்பை இந்தியன்ஸ் வந்து வின் பண்ணாங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து which country host the Kabaddi World Cup? ஓகேங்களா? ஸோ கபடிக்கு வேர்ல்டு கப் நடக்கும். கம்பல்சரி இந்தியா தான் வின் பண்ணும். ஆனா இங்க என்ன நடத்தும் நாடு தானே கேட்கறாங்க, டக்குன்னு இந்தியான்னு போட்டக்கூடாது. நடத்தியது இங்கிலாந்து இந்த வருஷம் நடத்துனது 2025 இங்கிலாந்து நடந்தது. மென்ஸ் உமன்ஸ் ரெண்டுலையும் இந்தியா வந்து வின் பண்ணுது. ஓகேங்களா? ரெண்டுலையும் இந்தியா தான் வின் பண்ணுது. ஓகேங்களா? ரைட். அடுத்து where did the Namaste Trump event take place? Namaste Trump அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சர்தார் பட்டேல் அகமதாபாத் குஜராத் அங்கதான் வச்சு இந்த நமஸ்தே ட்ரம்ப்புங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு என்ன ஈவெண்ட் மாதிரி ஓகே நிகழ்வு வந்து நடத்துனாங்க. ஓகேங்களா? அடுத்த question 17, which is the largest cricket stadium? இப்போ கேம்ஸ் ஸ்போர்ட்ஸ்னு பார்க்கும்போது number of players, trophy, stadium இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்தியாவில் மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம்னா ரீசெண்டாக தான் கட்டினது சர்தார் பட்டேல் மைதானம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட். இது வேற ஏதாவது புதுசா அப்டேட் ஆனாலும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஓகேங்களா? Which stadium is known as the Eden Garden அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஸ்டேடியத்தை ஈடன் கார்டன், ஈடன் கார்டன் மைதானத்தை தான் ஈடன் கார்டன் சொல்லுவாங்க டைரக்ட். ஓகேங்களா? ஈடன் கார்டன் மைதானம் ரொம்ப ஃபேமஸான மைதானம். எங்க இருக்குது? கல்கத்தாவில் இருக்குது. ஓகே, கல்கத்தாவில் இருக்கக்கூடிய மைதானம் அதுதான் ஈடன் கார்டன் ஸ்டேடியம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which stadium hosted the final match of ICC 2021 11 ICC World Cup? India cup அடிச்சதுல டோனி அடிச்சா 6. அந்த மேட்ச் வந்து எங்க நடைபெற்றது கேட்கறாங்க. இதுதான் பழைய கொஸ்டினா இருந்தாலும் ஸ்டேடியத்தை வச்சு கேட்கறாங்க, ரிலேட் பண்றாங்க. வான்கடே மைதானத்தில் டோனி சிக்ஸ் அடித்தார். அந்த ஃபேமஸ் அந்த என்னது அந்த ஆங்கரிங்கா அந்த என்னது அந்த ரூம்ல இருந்து பேசுவாங்கல்ல, அந்த இதுல வந்து நம்ம சூப்பரா சொல்லியிருப்பாங்க வான்கடே மைதானத்துல. ஓகேங்களா? அப்போ இது வந்து இது எங்க இருக்கு அப்படின்னா மும்பை. ஓகேங்களா? மும்பை மகாராஷ்டிராவில இருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டேடியம் என்ன நடந்தது, அது எங்க இருக்குதுங்கிறத பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. போலோ விளையாட்டில் எத்தனை பேர் உள்ளனர்? ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ்ல எத்தனை பேர் கேட்கிறோம். இல்ல போலோ என்ற விளையாட்டுல மொத்தம் 4 பேர் இருக்காங்க. போலோ என்ற விளையாட்டுல மொத்தம் 4 பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ரைட்டா? ரைட். அப்போ ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸும் ஒவ்வொரு டிராபி நிறைய பார்த்துருக்கோம், கவனமா படிச்சுக்கணும். ஒவ்வொரு பிளேயர்ஸ் பார்த்துக்கணும். லாஸ்ட் கொஸ்டின் நான் உங்களுக்கு தரேன், நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? கைப்பந்து விளையாட்டில் எத்தனை வீரர்கள் உள்ளனர்? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் வீடியோலையும், நீங்க கமெண்ட் பண்ணுங்க. வாலிபால் டீம்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்கு கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் ஒரு 5 கொஸ்டின் இருக்கிறேன், அந்த 5 கொஸ்டினுக்கு ஆன்சரையும் கமெண்ட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரந்து கப், என்ன கப்பு? துரந்து கப்புங்கிற ஒரு கப்பு வந்து எந்த ஒரு ஸ்போர்ட்ஸுக்காக கொடுத்தாங்க? ஓகே, எந்த ஸ்போர்ட்ஸ்க்காக, எந்த விளையாட்டு போட்டிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா சுல்தான் அஸ்லான் ஷா டிராபி, ஓகேங்களா, அது எந்த நாடு ஹோஸ்ட் பண்ணுது, எதுக்காக, எந்த நாடு நடத்துதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின், ஃபுட்பால் டீம்ல மொத்தம் எத்தனை பேர், எத்தனை பிளேயர்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், அமெரிக்காவுடைய நேஷனல் கேம் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின் வந்து சந்தா கப், ஓகேங்களா, சந்தா கப்புங்கிறது எந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல இதே மாதிரி வந்து சந்திக்கலாம். Thank you.